எல்லாம் சந்தியா, உள்ள அடுப்புல குக்கர்ல விசில் எத்தனை வந்துச்சுன்னு பாத்தியா, கவனிச்சியா? ஆ, ஒரு மூணு விசில் வந்திருக்கும்னு நினைக்கேன். என்னது நினைக்கியா? உன்னை அப்பயே கவனிச்சு வச்சுக்க, நாலஞ்சு விசில் வந்ததா ஆஃப் பண்ணுன்னு சொன்னேன்ல. போ பக்கத்துல போய் நின்று நாலஞ்சு விசில் வந்துச்சுன்னா ஆஃப் பண்ணி போடு. வேற பருப்பு அந்தால பத்திக்கிடும். சும்மா போன நோண்டிக்கிட்டே எல்லாம் இருக்காத. அந்த போன நோண்டிக்கிட்டு இதுல இருக்காத, அதுல பக்கத்துல நின்று பார்க்கலாம்ல. போ எந்திரிச்சு போ. ஆ போறேம்மா. இந்த அம்மைக்கு நம்ம போனை எடுத்தாலே பொறுக்காது. புக்குவெல்லாம் எடுத்து வச்சு படிக்கலாம்ல, லீவு நாள் இல்ல. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அந்த போனை அடுப்புக்குள்ள தூக்கி போட்டு எரிக்க போறேன் பாரு. ஆமா, நான் போய் அரை மணி நேரம் ஆச்சு, சும்மா திட்டிக்கிட்டே இருக்காதம்மா. கொழுப்ப பாரு கழுதைக்கு. ஏலா பெரிய பொண்ணு, நீ என்னத்துக்கு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க? லட்ச அவிய பொண்ணை தானே திட்டிச்சு.
வெங்காயம் உரிக்கிறதுனால கண்ணீரா வருதுல, நீ வேற.
கொண்டா பெரிய பொண்ணு, நான் வேணா உடைக்க.
இல்லை இல்லை, இன்னைக்கு உங்களுக்கு ரெஸ்ட்டு. நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் உங்களுக்காக சமைக்கோம்.
ஏலா அந்த மாத்திரையை போட்டதும் கொஞ்சம் பரவாயில்ல, இப்ப தலைவலியெல்லாம் தேய்த்து. காலையில ஒரு மாதிரியா இருந்ததுக்கு இந்த மாத்திரையை போட்டது அப்புறம் பரவாயில்ல தான்.
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க.
பெரிய பொண்ணு, வெங்காயம் வெட்டுனா ஏன் கண்ணீர் வருதுன்னு சொல்லு.
ஏன் யார் வெட்டினான்னு எட்டி பார்க்குதுக்கா?
அட கரெக்டா சொல்லிட்டியே. ஆமா, உனக்கு எப்படி தெரியும் இதெல்லாம்?
சப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கா, நாய் இதை கண்டுபிடிச்சதை ஆர்வமாக பேசிக்கிட்டு இருக்கு பேரு.
சரி சரி, இது ஈஸியானது, அதனால நீ கண்டுபிடிச்சிட்ட. நான் இன்னொன்னு கேட்க, அதுக்கு பதில் சொல்லு.
அவ்வளோதானே, கேளு பாப்போம், நான் சொல்கிறேன்.
இழுத்து இழுத்து பேசும் காய் எது? பதில் சொல்லு. இழுத்து இழுத்து எந்த ஊர்ல காய் பேசிச்சு?
அதானே, இழுத்து இழுத்து எப்படிலாம் பேச முடியும்? அதுவும் காய் எப்படிலாம் பேசும்? சும்மா எதையாவது ஒன்று இழுத்து விடாத.
பேசுனா அந்த காயோட பேரை நம்ம அப்படி சொல்லுவோம்னு சொல்ல வந்தேன். இழுத்து இழுத்து சொல்லுவோம், அதான் இழுத்து இழுத்து சொல்லுவோமா. என்னது? என்ன யாருக்கும் தெரியலையா? நான் சொல்லட்டுமா?
ம் சொல்லு சொல்லு பாப்போம்.
சவ் சவ். அட இது என்னலா காய்? சவ் சவ் காய்க்கும் நீ சொன்னதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அட லெச்சு, சவ் சவ்னு என்ன வள வள சவ் சவ்னு இழுத்துக்கிட்டு இருக்க அப்படி சொல்லுவோம்ல, அதான் சவ் சவ் காய். நான் என்ன சொன்னேன்? இழுத்து இழுத்து பேசுற காயின்னு சொன்னோம்ல, அதான் சவ் சவ்.
லட்சி, இப்போ நான் இவளை சவுட்டி இருக்க போறேன் பாருங்க.
இல்ல இல்ல சும்மா இரு, அவளை சமட்டி கிமட்டி விடாத. வேற அடுப்புக்குள்ள போய் கிடப்பா, வேற ஒருத்தரும் சோறுதுங்க இயலாது.
வேற கோவம் வர்ற மாதிரி கேள்வி கேட்டேன்னா கடுப்பாவாதா?
சரி சரி, இன்னொரு விடுகதை கேட்கேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. மாடு அழைக்கும் காய் எது? மாடு மா மானு கத்தம். காய் காய் நம்ம இப்ப காய் வெட்டிக்கிட்டு இருக்கிறதுனால ஃபுல்லா உங்களுக்கு காய்கறி சம்பந்தப்பட்ட இதுதான். சொல்லுங்க, ஒழுங்கா சொல்லுங்க பார்த்து. வெண்டைக்காய், முருங்கைக்காய், புளியங்காய், ஒரு காயிலையும் மா வரலையே. ஏலா மாடு மா மானு என்ன கத்தம், வேணா அம்மான்னு சொல்லுதுங்களா? என்னதுடா மாடுன்னு அழைக்கோங்க? புரியல. எக்க நான் மாடை பத்தி பேசல, மாடுன்னு அழைக்கப்படுற காய் எதுன்னு தான் கேட்டேன்.
அக்கா, இப்போ நான் அந்த நாயை கல்லை கொண்டு எறிய போறேன். சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கா.
அட பெரிய பொண்ணு, உனக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்லல.
ம் தெரில.
ஆ உங்க யாருக்கும் தெரியல பத்தியலா? மாவடு
அந்த செருப்பெடு.
பெரிய பொண்ணு, அதெல்லாம் தப்பு.
ஏக்கா வேற அவ கோவம் வர்ற மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா வேற கடுப்பாவாதான் மனுஷிக்கு. இங்க அவன் அவன் வெங்காயம் உடைக்கன்னு த கண்ணுல தண்ணி முட்டிக்கிட்டு வருதுன்னு பார்த்தோன்னா இவ கோபத்தை கிளப்பிக்கிட்டு இருக்கான்.
சரி சரி, செருப்பெல்லாம் எடுக்காத பெரிய பொண்ணு, மரியாதை மரியாதை.
உனக்கு என்னெல்லாம் மரியாதை வேண்டி இருக்கு, இந்த வாரம் இரு.
காலை கீழே போடு பெரிய பொண்ணு.
லெச்சு சொன்னதுனால விடுறேன், இல்லாட்டின்னா அந்த செருப்பு இப்போ உன் கால தலைக்கு வந்திருக்கான் அம்மா.
மரியாதை மரியாதை.
உனக்கு இதுக்கெல்லாம் மரியாதை?
அது இல்லல பெரிய பொண்ணு, மரியாதை உள்ள காய் எது?
அக்கா இவ விடுகதை கேட்கல, வேணுனே வாய்க்கு வந்ததெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கா. இவகிட்ட இதுல இருந்தனா அடுத்து நான் அவ மூஞ்சில பூரா விட்டுருவாம்மா.
எனக்கே ஆப்பை எடுத்து மண்டையில கொத்திடலாமான்னு வருது. என்னடா அது? ஐய, உங்க யாருக்குமே ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. மரியாதை உள்ள காய்னா அவரைக்காய். அதுக்கும் மரியாதைக்கும் என்னலாம் சம்பந்தம்? அவரைன்னு மரியாதையா வருதுல்ல, அவன் இவன் வராம அவன்னு சொன்னாதானே அது மரியாதை இல்லாதது. அவரை அப்படின்னு குறிக்கும் போது அது மரியாதையை தானே குறிக்குது. அதான்.
இல்ல உமா, இதுக்கு மேல நீ ஏதாவது விடுகதைன்ற பேர்ல என்னத்தையாவது கேட்ட அப்புறமா வாய்க்குள்ள கத்தி விட்டு சுத்தி விடுவாம்மா.
ஐயே, உங்களுக்கெல்லாம் என்னை விட ரொம்ப நாலேஜ் இருக்கும்னு நினைச்சேன், ஒன்றும் கிடையாது போல இருக்கு. இந்த ஒரே ஒரு விடுகதை மட்டும் கேட்கேன், இதுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லிட்டீங்கன்னு வைங்களா, நீங்க புத்திசாலி. இல்லைன்னா நான் தான் நெய்ல இருந்து புத்திசாலி சொல்லிட்டேன் அம்மா.
அக்கோ இவ ஏதாவது கோவம் வர்ற மாதிரி கேட்பா, அப்புறம் நான் டென்ஷன் ஆயிருவேன், அப்புறம் நான் கொலகாரி ஆயிருவேன் பார்த்துக்கிடுங்க. இவளை வாயை முடிக்கிட்டு சும்மா இருக்க சொல்லுங்க.
கொஞ்சம் பொருளை பெரிய பொண்ணு, அவன் இன்னைக்கு நம்மள புத்திசாலியா முட்டாளான்னு நமக்கு டெஸ்ட் வச்சுக்கிட்டு இருக்காளாம். இதுல நம்ம பாஸ் ஆகியா வேண்டாமா? சரி, அவ என்னதான் கேட்கான்னு பாப்போமே. அவ புத்திசாலியா இன்னைக்கு நம்ம புத்திசாலியான்னு தான் பாத்துருவோம். பெரிய பொண்ணு, சம்மந்தம் இல்லாம ஏதாவது கேட்டான்னு வையேன், அவ மண்டையில இப்ப ஆப்பை எடுத்து கொத்திடுறேன்னே.
கொத்துங்க, அவளை பேச விட்டுக்கிட்டு இருக்கிய.
எல்லாம் எல்லாம் சும்மா இருங்க. சரி சொல்லுவோமா, என்ன கே என்ன விடுகதை அதுன்னு கேளு, நாங்க பதில் சொல்லியோம். ஆ, உன்னை அழைக்கும் காய் எது? உன்னை அழைக்கும் காய். ஏ உமாக்கா இங்க வா. ஏ உமாக்கா வா. அட நாலு முடி, இன்னைக்கு நீ அக்கானு மரியாதையா கூப்பிட்டுருக்கிய, பரவாயில்லையே. செருப்பால் அடிப்ப உன்னைய. என்ன காயிலா? வேற காயின்னா வேற என்ன சொல்ல, மரியாதையை அழைக்கும் உன்னை வான்னு அழைக்கும்னா எனக்கு ஒன்றும் புரியலையே. ஏலா நான் கண்டுபிடிச்சிட்டேன், வாழைக்கா ரைட்டா? ஏ லட்சி புத்திசாலின்னு நிரூபிச்சிட்டியல. ஏ எல்லாரும் லட்சிக்கு கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. நீங்க மட்டும் யாரும் இதுக்கு பதில் சொல்லலன்னு வைங்களா, அடுத்து வாழ வைக்கும் காய் அது என்ன காய் அப்படின்னு கேட்கலான்னு இருந்தேன் தெரியுமா?
என்ன அதுக்கும் வாழைக்காயா?
ஆமா பெரிய பொண்ணு, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டியே.
இந்த மாதிரி கேனத்தனமா கேள்வி கேட்காதுன்னு உன்னை எத்தனை முறை சொல்றது? ஏக்கா கொஞ்சம் தள்ளிக்கங்க, நான் அந்த வாரேன் அவகிட்ட. கொஞ்சம் இப்படி வாங்கக்கா.
ஏன்னா ஒன்றும் தேவையில்ல, நீ அங்கே இரு. ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல இருந்தியல்னா வெட்டு வலி போட்டுருவிய. ரெண்டு பேர் கையிலையும் கத்தி இருக்கு, சும்மா இருங்க.
பரவாயில்ல, உங்களுக்கும் கொஞ்சம் அறிவு இருக்குன்னு நிரூபிச்சிட்டீங்க. இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்க சொல்லி உன்னை யாரெல்லாம் சொல்லியா இப்போ? இல்லக்கா சும்மாதான், நேரமே பொமண்டுக்குல்ல, அதுக்குதான் சும்மா ஒரு சின்ன விடுகதை.
இனிமே நீ எப்பனா விடுகதைன்னு வாயை தொற, வாய்க்குள்ள கத்தி விட்டு சுத்திரியே.
இந்த மாதிரி நிறைய வச்சிருக்கேன், வேணா அப்பப்ப சொல்லியேன் பெரிய பொண்ணு.
நீ என்ன இருக்கா வாயை திறந்த இந்த மாதிரி விடுகதை சொல்லியேன்னு அப்புறம் நீ பேப்பர்ல தான் வருவ பாத்துக்க.
ஏக்கா
அட அது யாரு பரட்ட?
அட பிங்கி மருமவா, என்னம்மா அந்த பக்கம் எட்டி பார்த்துக்கிட்டு நிக்க? உன் மாமியார் வீட்டுல இல்லையா? நான் கூட பிங்கி பாட்டி தான் திடீர்னு இந்த பக்கம் எட்டி பாக்குதுன்னு நினைச்சிட்டேன். நாங்கள் கடுப்புல இருந்தோம்னா திடீர்னு வெண்ணிய கிண்ணிய மூஞ்சில ஊத்திடுவோமா? இந்த மாதிரிலாம் திடுதிப்புன்னு வந்து நிக்காத. ஐயோ அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்க மாமியார் இப்படி விட்டு பார்த்துக்கிட்டு இந்த ஒட்டு கேட்டுக்கிட்டு எல்லாம் நிற்கும் பத்துக்க, அதுக்குதான் அவ அப்படி சொல்லியா. நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதம்மா. ஆமா என்னம்மா இந்த பக்கம் எட்டி பார்த்துக்கிட்டு நிக்கிய, உன் மாமியார் சத்தம் போட போகுது. அவிய மாநாடுக்கு போயிருக்காவ. எது டிவிக்கே மாநாடுக்கா? சொல்லியிருந்தா நாங்களும் போயிருப்போமே. அட இல்லக்கா, அவிய கிளடுவ மாநாடு போட்டு பேசுற இடத்துக்கு போயிருக்காவ. ஓ கிளடுவ மாநாடா? அப்ப என் மாமியா கிழவி பெரிய பொண்ணு மாமியா கிழவில அங்கதான் கிடக்கும். அங்க கும்மி அடிச்சுட்டு அடப்பாவளா இருக்கும் எல்லாம். என்னம்மா என்ன விஷயமா? எதுவும் சமைக்கிறதுக்கு எதுவும் பொருளுகள் தேவைப்படுதா? கடுகு வேணுமா, சீரகம் வேணுமா, இல்ல வெங்காயம் தக்காளி எதுவும் வேணுமாம்மா? ஐயா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்க்கா. நல்லா அழகா நீங்களும் பேசி சிரிச்சுட்டு நடந்தியலா. நாங்க ஒத்தையில வீட்டுல கிடந்தனா அதான் இங்க சத்தம் கேட்டுச்சான்னு எட்டி பார்த்தேன். நான் அப்பப்ப இப்படி உங்ககிட்ட பேசிக்கிடலாமா? பேசினா பேசுவீங்களா? அதெல்லாம் பேசுவோமா, அது ஏன் பேச மாட்டோம்? நாங்களுமே பேசுவோம், அதெல்லாம் பார்க்க மாட்டோம்.
என்ன செவுரேறி குதிச்சு இந்த பக்கம் வா.
ஏன்னா பெரிய பொண்ணு சும்மா இரு, அது மாமியாரி வந்தனா வேற சத்தம் போடும். நான் எப்பனா அப்புறம் ஒரு நாள் செவரேட்டி குச்சி வாரேன், இப்ப பரவாயில்ல இருக்கட்டும். ஆ சரிம்மா, சாப்பாடெல்லாம் செஞ்சாச்சா? ஆ சாப்பாடு மாமா செஞ்சிட்டு இருக்காவ.
போட்டு உங்க மாமனார் சமையலா?
எங்க அத்தை என்னையதான் சமைக்க சொன்னாவ, எனக்கு சமைக்க தெரியாது. அதனால மாமா எனக்கு சமைச்சு தந்துருவாங்க, நான் நான் சமைச்ச மாதிரி பில்டப் பண்ணிக்கிடுவேன். அட இது நம்ம கேஸு. எம்மா பருப்பு விசில் வந்துட்டு ஆஃப் பண்ணி விட்டுருக்கேன். அட இது பிங்கி பாட்டி மருமக தானே, இந்த பக்கம் எட்டி பார்த்து பேசிக்கிட்டு இருக்க அதிசயமா. ஆ ஆ ஆஃப் பண்ணிட்டியா? விசில் போட்டோம், அதுக்கப்புறம் திறந்துக்கிடலாம். எல்லாம் வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டியாச்சா? குழம்பு கூட்டிடலாமா? ஆ எல்லாம் ரெடியா இருக்கு, போட்டு விடுங்க. இந்தாக்கா சுவார் கூட வெந்துட்டுன்னு நினைக்கேன், வடிச்சிடலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கடந்தா நல்லா இருக்கும். ஆ சரி சரசு, அப்புறம் நான் எல்லாம் அப்படியே கமத்தி விட்டுரு, அது பாட்டுக்கு வடிஞ்சிட்டு இருக்கட்டும் வெண்ணி. ஆ சரிக்கா. நீங்க எல்லாரும் ஒண்ணா சமைச்சு சாப்பிடுவீங்களோ? இல்லம்மா, எப்பன்னா ஆனா ஒண்ணா சமைச்சு சாப்பிடுவோம். இன்னைக்கு எனக்கு காலையிலே கொஞ்சம் உடம்புக்கு நல்லா இல்லை, அதனால இவ்வளோலாம் கூட கொஞ்சம் ஒத்தாசைக்கு அப்படி இப்படி கூட மாட வேலை செய்யணும் வந்து இருந்து செய்யலுவேன். ஓ இது கூட நல்லா இருக்கே. இங்கதான் சோறு கறியெல்லாம் செய்வோம். சோறு கறியெல்லாம் செஞ்சுட்டு போகும்போது வாழையில கொஞ்சோண்டு குழம்பு தாங்கன்னு வாங்கிட்டு போயிருவோம். அதனால எங்களுக்கு குழம்பு வைக்க வேண்டிய வேலையும் வீட்டுல மிச்சமாயிருமா. இங்கேயே குழம்பு வச்ச மாதிரியும் ஆச்சு, இங்கேயே வாங்கிட்டு போன மாதிரியும் ஆச்சு, நமக்கு செலவு இல்லை பத்தியா? அதுக்குதான்.
ம், குட் ஐடியா. என்ன லட்சம் அப்படி பாக்கியே? குழம்பு வச்சுட்டு குழம்பு கொண்டு போறியா? ஆமா, வேற குழம்பு கொஞ்சம் வேணும்ல. அது சரி. சரிக்கா, நீங்க போய் பேசிட்டு இருங்க, நான் அப்புறம் வாரேன். ஆ சரிம்மா, நீ போயிட்டு வா. இந்த சோனி கிட்ட வரும்போது கிளிட்டர் பென் ஒன்று வாங்கிட்டு வாபேன்னு சொல்லணும். காசு அப்புறமா அம்மாட்ட வாங்கி தரேன்னு. இப்போ ஃபோன் பண்ணலாமா, மெசேஜ் போடலாமா? சரி, ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு வேற சொன்னால் படிச்சுட்டு இருப்பா. மெசேஜ் போட்டு இப்போ பார்க்க எப்படியும் காலேஜிலேருந்து வெளியே வரும்போது ஃபோனை பார்ப்பாள்ல, அப்போ அவள் பார்த்துட்டு வாங்கிட்டு வருவா. அப்புறம் வேணா ஈவினிங் டைமாக கால் பண்ணி ஞாபகப்படுத்துவோம். எப்படியும் ஸ்பெஷல் கிளாஸ்னால் மதியமே முடிஞ்சாலும் முடிஞ்சிடுமே. ஃபஸ்ட்டு மெசேஜ் போடுவோம், ரிப்ளை பண்ணுறாளான்னு பார்ப்போம்.
வா மச்சான், இதுக்கு மேல படம் அவ்வளவுதான், போவோம் கிளம்புவோம்.
டேய் இருடா, படம் முடியட்ட, முடிஞ்ச அப்புறம் கிளம்புவோம்.
படம் முடியதுக்குள்ள எந்திரிச்சு அப்படியே மெதுவா மெதுவா நடக்கணும், அப்பதான் அது தியேட்டரு.
ஏது அடுத்தவங்க கல்ல மிதிச்சுக்கிட்டே அப்படியே படத்தை பார்த்துக்கிட்டே எக்ஸிட் வழியா வெளியே போறதா? டிக்கெட் எடுத்துட்டு பார்க்க வந்தாச்சு, கடைசி வரை இருந்து பார்த்துட்டு போக வேண்டியது தானே. என்னத்துக்கு அவசரப்பட்டுக்கிட்டு வெளியே ஓடணுங்க?
அது அப்படி இல்லடா, முடிஞ்சு போச்சுன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா அதுல கறந்து என்னத்தை பாத்துக்கிட்டு அப்படியே போகும்போது அப்படியே பாத்துக்கிட்டே வெளியே போயிட வேண்டியதானே. வெளியே போய் வேற எதை ஃபாலோ பண்ண வேண்டி இருக்குது.
சே, சூப்பரா இருந்துச்சுல? ஆமாவே, நம்ம போகும்போது ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு போவோமா? ஐயோ, இப்பதான் ஞாபகம் வருது, அந்த காவாலி பசங்க நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ண என்ன பண்றது? இவ்வளவு நேரம் படத்தை பார்த்துக்கிட்டு இருந்ததும் ஒன்னும் பயமே தெரியலவே. ஆனா இப்ப எனக்கு பயமா இருக்கு. சீனியருக்கு மெசேஜ் போட்டேன், ஆனா அந்த மெசேஜ் இன்னும் பார்க்கலவே. இப்ப அங்க பாரு, சீனியர் எந்திரிச்சு போயிட்டு இருக்காரு.
என்ன டார்லிங், என்னையவா தேடுற?
சீ துறவே, உன்னை எவன் தேடனா?
வாங்க வாங்க வெளியே போலாம். இங்கே தியேட்டர்ல இருக்க போறீங்களா? கூட்டி பேருக்கு அடுத்த ஆயமா தான் வரும்.
எங்களுக்கு தெரியும், நீ மூடு. டேய் மாப்பிள, அந்த ஆயம்மா வேலையை சேர்த்து பார்த்துட்டு வருவாங்க போல இருக்கடா. சரி வா, நம்ம வெளியே போய் வண்டி எடுப்போம். ஆமா, நாங்க அந்த வேலையை தான் பார்க்க போறோம், நீ கிளம்ப முடியிட்டு.
தேட்டரே காலியா இருக்கு. வேணா நாங்க வேணா உங்களுக்கு கம்பெனி தரட்டுமா?
சீப்ப செருப்பு பிஞ்சிரும். டேய் டேய் எல்லாம் வெளியே வாங்க.
ஆ இந்தா வந்துட்டேன்.
எப்ப சோனி, எனக்கு பயமா இருக்குவே. இப்ப வாங்க, ஒன்னும் இல்ல, போவோம். பயப்படாத பூமாரி, வா போவோம். போகும்போது ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு போலாம் என்ன? இவா ஒருத்தி சோறு சோறு நிக்கிட்டு சோத்துக்கு செத்தவா.
டேய் மச்சான் வாடா, எங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? டேய் கொஞ்சம் பொருடா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரட்டும். அவனுங்கெல்லாம் அப்பவே கிளம்பிட்டானுங்க, வா ஒழுங்கா. இருடா கொஞ்சம் பொறு, ஏன் அவசரப்படுற? வேற யாராவது வர வேண்டியிருந்தா சேர்ந்து போயிடலாம்ல. டேய் ஒழுங்கா வாடா, நேரம் ஆகுது. சரி இரு வாரேன். எங்க போச்சுங்க அந்த பிள்ளைகள? பத்திரமா வெளியே வந்துருச்சுங்களா? சீக்கிரம் சீக்கிரம் வாடா. அவ்வளோ நேரம் சாப்பிட்றதுக்கு போயிருப்பானுங்க ஹோட்டலுக்கு. எந்த ஹோட்டலுக்கு என்னன்னு ஒன்றும் சொல்லலை பாரு. சங்கீதா ஹோட்டலுக்கு போவானுங்களா இருக்கும். வண்டி அங்க விடு. ஆ ஆ நீ முத வண்டியிலே ஏறு. ம் போலாம், ரைட் வண்டி எடு.
என்னப்பா இவனுங்க இப்படி சொல்லிட்டானுங்க, அடுத்த வாரம் வான்னு.
சரி விடுங்கண்ணே, எப்படியாவது வேலை முடிஞ்சா சரிதான். அடுத்த வாரம் வந்தால் வேலை முடியுமான்னு பார்ப்போம்.
சரிப்பா, என்ன நடக்கணும்னு இருக்கோ நடக்கட்டும்.
சரிண்ணே, உங்களுக்கு அங்கே எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க, நீங்கள் கிளம்புங்க. நான் அப்படியே என் மொவா காலேஜுக்கு போயிட்டு அங்கேருந்து பிள்ளைய கூப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவேன்.
ஆ சரி தண்டபாணி, ரொம்ப நன்றிப்பா இவ்வளோ தூரம் எனக்காக வந்ததுக்கு.
ஆ பரவாயில்லண்ணே, இருக்கட்டும், இதில் என்ன இருக்குது.
சரிப்பா, அப்ப நான் வாரேன்.
ஆ சரி போயிட்டாங்க.
எப்ப தம்பி வண்டி எடு போவோம்.
பாவம் முனுசாமி அண்ணனுக்கு வேலை முடியல. இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்து அலைச்சல் தான் மிச்சம். நானே வேற ஒருத்தனுக்குன்னு சொல்லிட்டு கழுத்து போட வந்தேன். முனுசாமி அண்ணனுக்குன்னு சொன்னால் அதுக்கும் லட்சுமி சத்தம் போடுவா. சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இனிமேல் பிள்ளையும் கையோட வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவோம். வேற அவ பறவு பசு பிடிச்சி தானே வரணும். எந்த கிளாஸு என்னன்னு தெளிவாக தெரியலையே. அங்கே போய் வாட்ச்மேன்ட்ட கேட்டால் எப்படி சொல்லுவான்னு தெரியலையே. ஒரு ஃபோன் அடித்து நம்ம மோட்டையே கேட்போமா? வேண்டாம் வேண்டாம், அவள் பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருப்பா. எப்போ ஃபோன் பண்ணால் வேற டீச்சரு வாத்திச்சு சத்தம் போடும். நம்ம நம்ம இவ மூத்தவ அன்னைக்கு வீட்டில் தானே இருந்தால் அவளுக்கு ஃபோன் அடித்து பார்ப்போம்.
ஆ சொல்லுங்கப்பா.
ஆ அம்மா, நான் திருச்செந்தூரில் தான் நிற்கேன் பத்துக்க.
ஆ
இப்போ தான் வீட்டுக்கு கிளம்பியேன். அதான் வரும்போது இவ சோனியும் கையோட கூப்பிட்டு வந்துடலான்னு பார்த்தேன். அவளுக்கு கிளாஸ் எப்போ முடியும்? முடிஞ்சதான் பிள்ளைய கையோட கூப்பிட்டு வந்துடலான்னு பார்த்தேன். அதான் கேட்கேன். காலேஜுக்கு போனால் பிள்ளை எத்தனை கிளாஸ் படிக்க என்ன ஏதுன்னு சொன்னால் கூப்பிட்டு விடுவாங்களா? இல்லைன்னா அவளுக்கு கிளாஸ் எப்போ முடியும் என்னன்னு சொல்லி வெளியே வெயிட் பண்ணினாலும் கூப்பிட்டுட்டு வரேன்.
அவளுக்கு இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் எத்தனை மணி வரேன்னு தெரியலப்பா. நான் மெசேஜ் தான் போட்டிருக்கேன் அவளுக்கு. அவ இன்னும் ரிப்ளை பண்ணல. எப்போ முடியும் என்னன்னு தெரியல. ஆனால் ஸ்பெஷல் கிளாஸ் ரெண்டு மணிக்கெல்லாம் முடிஞ்சிரும். சீக்கிரம் வந்தாலும் வந்துருவான்னு தான் நினைக்கேன். நீங்க வேணா எதுக்கும் காலேஜில் போய் பாருங்கப்பா.
போனால் போய் எப்படி கேட்கணும்?
சோனி செகண்ட் இயர்னு சொல்லிட்டு அவளோட டிபார்ட்மெண்ட் சொல்லுங்க, அவளை கூப்பிட்டு விடுவா அவ. இல்லாட்டினா ஸ்பெஷல் கிளாஸ் எப்போ முடியும்னு கேளுங்க சொல்லுவா அவ.
அதாம்மா, அவள் எத்தனாம் கிளாஸ் படிக்க என்ன குரூப்பு படிக்கணும்னு ஒன்றும் தெரியலல்ல, அதான் கேட்க உன்ட்ட.
ஆ செகண்ட் இயர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்னு சொல்லுங்கப்பா.
ஆ சரிம்மா.
எப்பா வரும்போது சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வாங்கப்பா.
என்ன வேணுமா?
என்ன வேணும்னு சொல்ல தெரியல. முறுக்கு இல்லைன்னா சீவல் ஏதாவது வாங்கிட்டு வாங்கப்பா.
ஆ சரி வாங்கிட்டு வரேன். உங்கள் அம்மா சமைச்சிட்டாளா? காலையிலே உடம்பு முடியல ஒரு மாதிரி இருக்குன்னுட்டு இருந்தா என்ன பிரியாணி கிரியாணி எதுவும் வாங்கிட்டு வரட்டுமா?
வேண்டாப்பா, இங்க அம்மா சமைச்சாச்சு.
சமைச்சிட்டாளாக்கா உங்கள் அம்மா?
ஆமாப்பா, பெரிய பொண்ணத்தை உமாக்கா அப்புறம் சரசு சித்தி எல்லாரும் கிடந்து ஒன்றா செஞ்சாவ. பருப்பு போட்டுங்க கறியெல்லாம் வச்சாச்சு. நீங்க வேற இப்ப பிரியாணி வாங்கிட்டு வந்தீங்கன்னா அம்மா சத்தம் போடுவா.
சரி சரி, அப்போ நான் ஒன்றும் வாங்கிட்டு வரல.
ஆ ஸ்நாக்ஸ் மட்டும் ஏதோ ஏதாவது வாங்கிட்டு வாங்கப்பா.
ஆ சரிம்மா. சரி, காலேஜில் போய் பிள்ளைய மட்டும் பார்த்து கூப்பிட்டுட்டு போவோம்.
ஏய், எப்படி வெக்கமே இல்லாம ஃபாலோ பண்ணிட்டு வரணுங்க பாரா. இதுக்கு மேலாம் எப்படி திட்டுறது இவங்கள?
ஓய் பணங்க மாண்ட.
இவ திரும்பி பார்க்காம வந்துருங்க. அவனோட பேச்சு கொடுத்துட்டே இருந்தானா அவனோட வம்பிழுத்துக்கிட்டே இருப்பானுவ. இல்ல இன்னைக்கு அவனோட சும்மா விடக்கூடாது. நாலு கிளி கிழிச்சாதான் அவனோட சரிப்பட்டு வருவான். எப்ப சோனி வேண்டாம், அது சொல்ற மாதிரி நம்ம அமைதியா போயிருவோம்ப. இல்ல நம்ம பாட்டுக்கு அமைதியா போனோம்னு ஏன் ரொம்ப ஓவரா பண்ணுவானுவ.
ஓய் என்ன ரொம்ப ஓவரா பிஹேவ் பண்ற?
இவன் அன்னைக்கு செருப்பை கலட்டி அடிச்சிருவேன், ஒழுங்கு மரியாதையா போயிரு.
ஏய் என்ன ரொம்ப ஓவரா பேசுற? எங்க ஏரியா பசங்களை கூப்பிட்டு வரட்டுமா?
ஏன் கூப்பிட்டு வந்தீங்கன்னா ரோடு போட வரியோ? டேய் மச்சான் பேர்லாண்டாவா?
டேய் சும்மா இருந்தா கொஞ்சம்.
தேவையில்லாம நீ தான் எங்க கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டு இருக்க தியேட்டர்ல இருந்தே. நேரா இப்படியே நடந்து போனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் மாட்டி விட்டுருவோம் பாத்துக்க, ஈவ்னிங் சிங் கேஸ்ல.
ஏய் என்ன ரொம்ப பேசுற? நான் என்ன உன் ஷாலை பிடிச்சி இழுத்தனா இல்ல கையை பிடிச்சி இழுத்தனா?
இப்ப சோனி வாப போயிருவோம். ஆ இழுத்து தான் பாரு, அப்புறம் நீ என்ன அவரன்னு பாரு. டேய் டேய் மச்சான் வேண்டாம்டா, உசு பேத்துதுன்னு அந்த புள்ள பண்ண உசு பேத்திட்டு இருக்குன்ட்டு நீ ஏதாவது பண்ணிடாத, அப்புறமா போய் ஜெயிலில் உட்கார்ந்து களி தந்துங்கணும் பாத்துக்க. ஆளை வந்து கை வையில பாப்போம்.
டேய் டேய் வண்டி நிப்பாட்டு. டேய் டேய் அதில் ஓரமா நிப்பாட்டுன்னு சொன்னேன். சரி சரி இரு நிப்பாட்டுறேன்.
என்னாச்சு மச்சான்? அங்க பாரு, நம்ம காலேஜ் பிள்ளைகள் தானே அது? அடா ஆமா பாருடா, அதுக்குள்ள ஏதோ ஒரு பசங்களை உஷார் பண்ணி போயிட்டு இருக்குதுங்க. டேய் டேய், அங்க ஏதோ பிரச்சனை மாதிரி தெரியுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னன்னா உஷார் பண்ணிட்டு போயிட்டு இருக்குதுங்க. டேய் அது மதுடா, மது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தியேட்டர்ல பார்த்தோமே அந்த பொண்ணுங்கடா. அதான்டா ஏதோ பிரச்சனை மாதிரி தெரியுது, வா போய் பார்க்கலாம். டேய் அது நமக்கு தேவையில்லாதது, பசங்கெல்லாம் அங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பானுங்க ஹோட்டல்ல சாப்பிடுறதுக்கு. வா நம்ம போலாம். பொண்ணுங்கெல்லாம் நம்மளை விட தெளிவா இருக்குதுங்க, பிரச்சனையெல்லாம் அசால்ட்டா ஹேண்டில் பண்ணும். அதை பார்த்தா பிரச்சனை மாதிரி தெரியல, ஏதோ லவ்வர்ஸுக்குள்ள கூட ஏதோ பிரச்சனையா இருக்கலாம், அதுல போய் நம்ம தலையிட முடியுமா? நம்ம காலேஜ் பிள்ளைகள்னு அப்புறம் அதுங்களே கேட்கும், உன்னை இப்ப வர சொன்னா வேணுன்னு. தேவையா நமக்கு? அந்த பொண்ணு அப்படிப்பட்ட பிள்ளை இல்லடா, நல்ல பிள்ளை. என்ன வாய் தான் கொஞ்சம் எல்லாருக்கிட்டையும் ஓவரா பேசும். அந்த பிள்ளைய பத்தி உனக்கு என்னடா இவ்வளவு அக்கறை? சே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, தெரிஞ்ச பொண்ணுன்னு சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. சரி வா, நமக்கு இது தேவையில்லாதது, கிளம்புவோம். டே டேய் அப்படியே எப்படி விட்டுட்டு போக முடியும்? என்னதான் பிரச்சனைன்னு பாப்போமே. நம்ம காலேஜ் பொண்ணுங்க வேற, வேற ஏதாவது ஒண்ணு நடக்கும் ஒன்று ஆகி போச்சுன்னா அதுக்கப்புறமா வருத்தப்பட்டு ஒன்றும் பண்ண முடியாது. வா என்னன்னு போய் பார்ப்போம். சரி ரெண்டு நிமிஷம் பார்ப்போம், பிரச்சனை ரொம்ப ஓவரா தெரிஞ்சுன்னா அப்போ போலாம், இல்லாட்டினா சும்மா இரு. ம் சரி. வாய் அடிக்க வேற வேலையே இல்லை, யார்கிட்டயாவது ஏதாவது வம்பு பண்ணிக்கிட்டே இருப்பா போல இருக்கு. இவளா பிரச்சனைக்கு போவாளா இல்ல இவளை தேடி பிரச்சனை வருதான்னு தெரியலையே.
அவ்வளவுதான் உனக்கு மரியாதை பாத்துக்க.
டேய் மச்சான், இதுக்கு மேல நின்னா வேலைக்காவது பிரச்சனை பெருசாயிருச்சு, இரு நான் வரேன். என்னையவே அடிச்சிட்டல, அதுவும் செருப்பால. உன்னை இன்னைக்கு என்ன பண்றேன்னு பாருடி.
எதை சோனி வா போலாம், இதுக்கு மேல இங்க நிக்க வேண்டாம்.
ஏய் எவன்டா அது எங்க காலேஜ் பிள்ளைகள்ட்ட பிரச்சனை பண்றது?
டேய் மச்சான் ஒன்னும் பண்ணாதடா, வந்துரு. இது கவுன்சிலர் பையன்.
ஏய் நில்லுங்கடா, உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன்.
அட மச்சான் சீக்கிரம் ஓடிடலாம்.
ஏய் லூசு, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
ரொம்ப thanks senior.
ஏய் ஏய் ஒண்ணும் இல்ல விடு.
சாரி சீனியர், கொஞ்சம் பயந்துட்டேன் அதான்.
யாருமா நீயா பயந்தது? பொசுக்குன்னு ஆம்பளை பையனா இப்படி செருப்பால அடிக்கலாமா? ரொம்ப தைரியம் தான் உனக்கு.
இல்ல சீனியர், அந்த பையன் தியேட்டர்ல இருந்தே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தான் எங்க கிட்ட, அதனாலதான் சோனி அப்படி பண்ணிட்டா. சீனியர் போன் எடுத்து பாருங்க கொஞ்சம். அவ தியேட்டர்ல வச்சு உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தா, நீங்க தான் கவனிக்கல.
ஐயோ அப்படியா?
ஆமா.
ஏ பிள்ளைகளா, எனக்கு மெசேஜ் போட வேண்டியது தானே, அவனுக்கு எதுக்கு போட்டீங்க?
ஏன் மெசேஜ் போட்டிருந்தா பாத்திருந்தா என்ன பண்ணிருப்ப?
எனக்கு தெரியாதுன்னு பயந்து அப்பயே போயிருப்பேன்.
சீப்ப ஒட்டடை குச்சி.
சரி உன் நம்பரை தரியா?
மூஞ்சி செருப்பு அடுத்து செருப்பு உனக்கு வரும் பாத்துக்க.
சரி வரீங்களா? பஸ் ஏத்தி விட்டு போட்டுமா?
இல்ல சீனியர், நாங்க சாப்பிட போனோம், பசிக்குது. வேண்டாம் சீனியர், இனிமே நாங்க போயிருவோம்.
சரி வாங்க, இனிமே சாப்பிட்டு போலாம், நாங்களும் சாப்பிட தான் போறோம். வரீங்களா?
இல்ல பரவாயில்ல சீனியர், வேண்டாம். சீனியர் வார வாரம் அவ அப்படிதான் சொல்லுவா, அப்பவே பசிக்குதுன்னு சொன்னா.
சரி வாங்க போலாம், பக்கத்துல சங்கீதா ஹோட்டல் தான் போறோம், வரீங்களா?
இல்ல பரவாயில்ல சீனியர், இருக்கட்டும், நாங்க கிளம்புறோம்.
சொல்லாம கொள்ளாம காலேஜ்னு சொல்லிட்டு கட்டடிச்சிட்டு வந்தீங்களா?
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் வந்தோம், கடைசியில இப்படி ஆயிடுச்சு.
இனிமேலாம் இப்படி தனியா வராதீங்க, வேற யாராவது ஃப்ரெண்ட்ஸோட வாங்க.
ம் சரி சீனியர்.
டேய் மச்சான், நீ பைக்ல கூப்பிட்டு போறியா ரெண்டு பேரை? நான் இவங்க கூட நடந்தே வரேன் பேசிட்டு.
இல்ல இல்ல, நானும் நடந்து வரேன், நான் பைக்ல போல. நான் பைக்ல வரேன், என்னை கூட்டு போறீங்களா?
உன்னையெல்லாம் வண்டியில ஏத்தக்கூடாது, வண்டியை தான் உன் மேல ஏத்தணும். சரி வந்து தொலை.